சிறப்பு பொதுக்குழுவில் வந்து விஜய் வந்து ரொம்பவே ஆக்ரோஷமாக பேசினார். தமிழக அரசை பற்றியும் அங்கே நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை பற்றியும் முதலமைச்சர் பற்றியும் விலாவரியாக வந்து அவர் பேசினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை சம்மந்தமாக என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, அவருடைய தீர்மானத்திலே சொல்லிட்டாங்க, முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கூட்டணி சம்பந்தமான முடிவு எடுப்பதற்கு அனைத்து அதிகாரங்களும் விஜய்க்கு இருப்பதாக வந்து தீர்மானத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. விஜய் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து மக்கள் தீர்ப்பை நாங்கள் தலைவணங்கி ஏற்கிறோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லும் அளவுக்கு தவெகவுடைய வளர்ச்சி இருக்கும், அதாவது ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நிலை அதாவது த தமிழகத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுகவுக்கும் tvkக்கு தான் போட்டி அப்படின்னு பிரகடனப்படுத்தியிருக்காரு. அப்போ என்ன ஆச்சுன்னா, அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்பது திட்டவட்டமாக அவங்க அறிவிச்சதாக சொல்கிறாங்க. தனித்து போட்டி என்பதில் அவங்க உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுது. இருந்தாலும் தா தவெக தலைமையில் கூட்டணி அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அணியில் யார் யார் இணைவார்கள் என்பது சம்பந்தமான பேச்சுவார்த்தை தற்போது தொடங்கியிருக்காங்க. அந்த த வந்த வகையில் புதிய தமிழகம் மற்றும் சில கட்சிகள் வந்து இணைய இருப்பதாக சொல்லப்படுது. தொடர்ந்து மற்ற கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த மாத இறுதிக்குள் கூட்டணி தொடர்பான அறிவிப்பை வந்து விஜய் முழுமையாக வெளியிடுவார் சொல்லப்படுது. அந்த வகையில் பல கட்சிகள் தவெகல இணைந்து தேர்தலை சந்திப்பதாக தகவல் இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.